தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் THALAPATHY VIJAY அவர்களை இனிமேல் எந்த நிகழ்ச்சிக்கும் கூப்பிடக்கூடாது அப்படின்ட்டு அகில இந்திய முஸ்லிம் ஜமாத் தலைவர் சஹாபுதீன் ஒரு பரபரப்பான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. எந்த காரணத்துக்காக இனிமேல் முஸ்லிம் நிகழ்ச்சிகளுக்கு தளபதியை கூப்பிடக்கூடாது அப்படின்ட்டு அகில இந்திய முஸ்லிம் ஜமாத் தலைவர் சொல்றாரு அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். இஸ்லாமியர்களுக்கான இப்தார் நோன்பு திறப்பு, அவங்களுக்கு ஆதரவா வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து போராடுறது அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா நிறைய சம்பவங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த நிலைமையில அகில இந்திய முஸ்லிம் ஜமாத் தலைவர் சஹாபுதீன் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழக அரசியல் களத்தில் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கி இருக்கும் விஜய் தனது சினிமா பிரபலத்தை அரசியலுக்கு பயன்படுத்த முயல்கிறார். சினிமாவில் தனது படங்களில் இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக சித்தரித்தவர் நடிகர் விஜய். இதனால் நடிகர் விஜயோடு இஸ்லாமியர்கள் தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டாம், விஜயை எந்த நிகழ்ச்சிக்கும் அழைக்க வேண்டாம், குடிகாரர்கள் சூதாட்டக்காரர்களை இப்தார் விருந்துக்கு அழைத்து வந்து அதனை அவமதித்து பாவம் செய்து விட்டார் அப்படின்னு அகில இந்திய முஸ்லிம் ஜமாத் தலைவர் சஹாபுதீன் ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இஸ்லாமியர்களுக்காக வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து தமிழ்நாடு முழுவதும் தமிழக வெற்றி கழகத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துல தளபதி வழக்கு தொடர்ந்து இருக்காரு. இப்படி இஸ்லாமியர்களுக்கு நிறைய நன்மைகள் பண்ணிக்கிட்டு இருக்க தளபதியை எந்த நிகழ்ச்சிக்கும் கூப்பிடக்கூடாது அப்படின்ட்டு இந்திய முஸ்லிம் ஜமாத் தலைவர் சஹாபுதீன் இப்ப அறிவிச்சிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.